அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நகைக்கடன்ல இருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு தான் இன்னும் நிறைய பேர் கமெண்ட்ஸில் எழுதுறதும் இந்த பிரச்சனை தான். எவ்வளவு லட்சங்களுக்காக உங்களுடைய நகைகளை பேங்க்ல நீங்க அடகு வச்சிருந்தாலும் அதிலிருந்து அல்லாஹ் தாலா உங்களை மீட்டெடுப்பான். ஏன்னா எல்லாமே அல்லாஹ் தாலாவினுடைய கட்டளைப்படி தான் நடந்துட்டு இருக்கு. அனைத்தின் மீதும் சக்தி பெற்றவன் நம்முடைய அல்லாஹ் தாலா. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பிரச்சனையில இருந்து அல்லாஹ் தாலா உங்களை காப்பாற்ற மாட்டானா? கண்டிப்பா. யார் நமக்கு எதை கொடுக்க முடியுமோ அவன்கிட்ட கேட்டா மட்டும்தான் நமக்கு உண்மையான தீர்வு கிடைக்கும். கண்டிப்பா இந்த பிரச்சனைய ஏற்படுத்தினதும் அல்லாஹ் தான். அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அதுல இருந்து வெளியில வர்றதுக்கும் நம்ம அல்லாஹ்விடத்துல தான் நம்ம உதவி கேட்கணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பல குடும்பங்கள் இந்த கடனால தான் அழிஞ்சுக்கிட்டு இருக்குது. எல்லா பிரச்சனையுமே நான் சமாளிச்சிருவேன், ஆனா இந்த கடன்ல சிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே யாருக்குமே தெரியாது அப்படின்னு புலம்பக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இந்த கடன்கிற ஒரு மூன்று எழுத்து வார்த்தை இருக்கு பாருங்க, நிறைய பேருடைய மூச்சை நிறுத்திக்கிட்டு இருக்கு. இன்னும் கடல்ல விழுந்தவங்க கூட வெளியில வந்துடலாம், ஆனா இந்த கடன்ல விழுந்தவங்களால வெளியில வரவே முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு தகுந்த மாதிரி தான் இன்றைக்கு சூழ்நிலை இருக்கு. இப்படி ஏதாவது ஒரு தேவைக்காக கடனை வாங்குறது, ஒரு வீட்டை கட்டுறேன், ஒரு இடத்த வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஆடம்பரத்துக்காக, ஒரு அவசியத்துக்காக கடனை வாங்கிட்டு அதிலிருந்து மீள முடியாம நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்கீங்க. இந்த வஜீஃபா உங்களுக்கு அதிலிருந்து வெளியில வர்றதுக்கான உதவியை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இதை நீங்க ரொம்ப நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. இதுல நான் உங்களுக்கு ரெண்டு அமல் சொல்லி தருவேன். ஒன்று எழுதக்கூடிய ஒரு அமல், மற்றொன்று நீங்க ஓதக்கூடிய ஒரு அமல். இதை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வரணும். எழுதக்கூடியது ஒரே ஒரு முறை நீங்க எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. ஆனா ஓதக்கூடியதை நீங்க தினமும் தொடர்ந்து செய்யணும். சில நாட்கள் நீங்க செய்யும் போதே அல்லாஹ் தஆலாவினுடைய உதவியை நீங்க கண்கூடா நீங்க பார்க்க முடியும். ஏதாவது ஒரு வழியில ஏதாவது ஒரு பரக்கத்தை கொடுத்து, ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை நிகழ்த்தி உங்களுடைய அந்த கடன் பிரச்சனையிலிருந்து அல்லாஹ் தஆலா வெளியே கொண்டு வந்துடுவான். நீங்க நகை கடனுக்காகவும் இதை ஓதலாம், அல்லது நீங்க பணத்தை வந்து கடனா வாங்கியிருக்கீங்க, அந்த கடனை திருப்பி செலுத்தவே முடியல அப்படின்னாலும் இந்த வஜீஃபா உங்களுக்கு பலனுள்ளதா இருக்கும். இப்போ அந்த வஜீஃபா என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். முதல்ல நீங்க எழுதி வச்சுக்கணும். இந்த எழுத்துக்கள் வந்து உங்களுக்கு அரபியினுடைய எண்கள் தான். இதை தான் நீங்கள் எழுத போறீங்க. எப்படி எழுதணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கோங்க, கருப்பு மை எடுத்துக்கோங்க. அதில் மேலே எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா, அது வந்து அரபியில் எண்கள் இப்படி தான் இருக்கும். நீங்கள் குரானில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தான் எண்கள் போட்டிருப்பாங்க. அதை தான் எழுத போகிறோம், வேறு எதுவும் கிடையாது. இதில் பதினாறு கட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த பதினாறு கட்டத்தில் என்ன எண்களால் நிரப்பப்பட்டிருக்கோ அந்த எண்களை போட்டு நீங்கள் நிரப்பிக்கோங்க. இதை நீங்கள் மடித்து ஒரு பத்திரமான ஒரு இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு ரெண்டாவது ஒரு அமல், ஓதக்கூடிய ஒரு அமல் இருக்கு இல்லையா, அந்த அமலை நீங்கள் தினமும் செஞ்சு இதில் ஊதணும். அது என்ன அப்படின்னா, இரவில் நீங்கள் ஒழு செஞ்சுட்டு படுக்கையில் படுத்துக்கொண்டு நூற்றி எழுபது தடவை ஆயத்துல் குர்சியை ஓதி, அதற்கு முன்னாடியும் பின்னாடியும் பதினோரு முறை செலவாத்தை நீங்கள் ஓதிட்டு, நீங்கள் அந்த நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பேப்பரில் நீங்கள் தினமும் ஊதிட்டு வரணும். இதை தொடர்ந்து நாற்பது நாட்கள் நீங்கள் செய்யணும். பீரியட்ஸில் இருந்தீங்கன்னா ஆயத்துல் குர்சி ஓத முடியாது. அதனால் நீங்கள் முன்னாடி ஓதுனதையும் பின்னாடி ஓத போகிறதையும் நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். நான் உங்கள் எல்லாருக்குமே புரியக்கூடிய வகையில் தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த எழுதி வச்சு இதை தினமும் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன்கள் அது எவ்வளவு லட்சமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கோடியாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து மீட்டெடுக்கிறதுக்கு அல்லாஹ் உங்களுக்கு வழியை காட்டி தருவான். அதற்கான செல்வத்தை உங்களுக்கு தருவான். அதற்கான ரிசுக்கை அல்லாஹ் கடன் இல்லாமல் உங்களுக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே எல்லா மக்களுடைய கடன்கள் நீங்கணும் அப்படிங்கிற ஒரு துஆவையும் செஞ்சுக்கோங்க. அதன் காரணமாக கூட அல்லாஹ் உங்களுடைய கடனை லேசாக்குவான். இன்னும் உங்களுடைய ஒரு துஆ, யாராவது ஒரு நபருடைய கடன்ல இருந்து அவங்க வெளியில வந்தா கூட அல்ஹம்துலில்லாஹ் அதுவே போதுமானது இல்லையா? ஒருவருடைய கஷ்டம் நம்மால நம்முடைய துஆவால தீருது அப்படின்னா சுப்ஹானல்லாஹ் நம்ம எல்லோருமே அதை அதிகப்படுத்திக்கணும். எனவே அதிகம் அதிகம் எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. உங்களுடைய துஆவில் கண்டிப்பா என்னையும் சேர்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.